வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா சர்க்கரை நோய். அந்த சர்க்கரை நோயில் வந்து எத்தனை வகைப்படும், அது எதனால் வருது, அதுக்கடுத்து அதிலிருந்து நம்மளை எப்படி மீட்டெடுத்துக்கிறது, ஆங்கில மருத்துவத்தை எப்படி நம்ம கையாள்வது, இயற்கை மருத்துவத்தை எப்படி கையாள்வது என்றதை பற்றி நம்ம முழு விளக்கமாக நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ வந்து என்னென்னா சர்க்கரை நோயின்றது வந்து ரெண்டு டைப் வரும். ஒன்று வந்து டைப் ஒன், இன்னொன்று டைப் டூ. அந்த டைப் ஒன் டயபிட்டிஸ்ன்றது வந்து என்னென்னா நூற்றில் ஒரு பத்து சதவீதம் பேருக்கு மட்டும் வரக்கூடிய ஒரு விதமான ஒரு நோய். இது யாருக்கு வரும் குறிப்பான்னா குழந்தைகளுக்கு தான் ரொம்ப எளிமையாக அஃபெக்ட் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றல், இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ். ஆட்டோ இம்யூன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல் வந்து நம்ம உடம்புக்கு அகைன்ஸ்டாக செயல்படுறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம உடம்புல வந்து ஒரு நோய் தொற்று ஏற்பட்டுருச்சு, அந்த நோய் தொற்றை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம நோய் எதிர்ப்பாற்றல் வேலை செய்யும். அந்த நோய் கிருமியை அழிச்சதோடு சேர்த்து நம்மளோட கணையத்தில் இருக்கக்கூடிய பீட்டா செல்லையும் சுத்தமாக அழிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பீட்டா செல்லிருந்து தான் இன்சுலின் ப்ரொடியூஸ் ஆகும். இப்போ வந்து இன்சுலின் சுத்தமாக அப்சல்யூட்லி இன்சுலின் டெஃபிஷியன்சி ஆயிரும் அந்த டைப் ஒன் டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும். இதில் என்ன அறிகுறிகள் இருக்கும்னு கேட்டிங்கன்னா உடம்பு சடனாக மெலிய ஆரம்பிச்சிரும், அடிக்கடி நீர் சிறுநீர் கழிக்க ஆரம்பிப்பாங்க, சிறுநீர் பாதையில் வந்து தொற்று ஏற்படும். இது குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கு தான் இது நடக்கும். இப்படி இருக்கும்போது என்னன்னா நம்ம உடனுக்குடனே வந்து இன்சுலின் தான் எடுத்துக்கணும். இதுக்கு வேறு ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. ஏன்னா அது அப்சல்யூட்லி இன்சுலின் டெஃபிஷியன்சி ஆயிடுச்சு, கணையத்துலேருந்து இன்சுலின் உருவாகிறதே சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அப்போ வந்து நம்ம வந்து மாடர்ன் மெடிசனை போய் நம்ம இன்சுலின் எடுத்துக்கிறது தான் சரியான ஆப்ஷன். இது வர்றதுக்கு நிறைய காரணம் இன்னும் ஆய்வுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் காரணங்கள் சரியாக கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் இதுக்கான காரணம் வந்து மரபு முறையினால் வர்றதுக்கான, மரபு வழியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து டைப் டூ diabetes. இந்த டைப் டூ டயபிட்டிஸ்ன்றது வந்து என்னென்னா அதில் ரெண்டு வகையாக படும். அதில் வந்து ஒன்று வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், இன்னொன்று இன்சுலின் டெபிசியன்சி. அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்ன்றது வந்து என்னென்னா நம்ம கணையத்தில் சுரக்கக்கூடிய அந்த இன்சுலின்றது வந்து சரியான அளவில் சுரக்கும். ஆனால் அந்த இன்சுலின் என்ன வேலை பார்க்கணுன்னா அந்த வேலையை அது செய்ய தவற விட்டுரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து கணையத்திலேருந்து சுரக்கக்கூடிய அந்த இன்சுலின் நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து கிடைச்ச குளுக்கோஸை வந்து செல்களுக்கு எனர்ஜியாக கொண்டு போய் சேர்க்கணும். அது கொண்டு போய் சேர்க்காத இது தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக மாற ஆரம்பிக்குது. இப்போ இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸு ஏற்படுறனாலையும் நம்ம சுகர் லெவல் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக இன்சுலின் டெபிசியன்சி. இன்சுலின் டெபிசியன்சின்றது வந்து என்னென்னா நம்ம கணையத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு இன்சுலின் சுரக்கணும், அதோட அளவு குறையுது, ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் குறையுதுன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்சுலின் செய்யக்கூடிய வேலையை அது செய்ய தவற விட்டுரும். அப்போ நம்ம சாப்பாட்டிலேருந்து கிடைச்ச குளுக்கோஸ் நம்ம பிளட்லேயே தங்க ஆரம்பிச்சிரும், அது கூட ஆரம்பிக்கும். ஓகே, இந்த இன்சுலின் டெஃபிஷியன்சி இல்லை ரெசிஸ்டன்ஸ் இந்த இது வந்துச்சுன்னா இது ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டால் இது வர்றதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ ஒரு முறையான உணவு பழக்க வழக்கம் இல்லாதவங்க, தூக்கத்தை கெடுத்துக்கிறவங்க, இரவு தூக்கத்தை கெடுத்து உடம்பு உஷ்ணம் பண்ணிக்கிறவங்க, அதுக்கடுத்து வந்துட்டு உடற்பயிற்சி, சரியான உடற்பயிற்சி இல்லாதவங்க, இது மது பழக்கம் உள்ளவங்க, அதிகமாக புகைப்பிடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த டைப் டூ டயபிட்டிஸுக்கும் டைப் ஒன் டயபிட்டிஸுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. அது என்னென்னா, டைப் ஒன்றுன்றது வந்து என்னென்னா இன்ஸ்டண்ட்டாக உடனுக்குடனே பாதிப்புகள் ஏற்பட்டு நம்ம பிரச்சனைக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அந்த டைப் டூன்றது வந்து எப்படின்னா மெல்ல மெல்ல நம்மளை வந்து பிரச்சனைக்குள்ளே கொண்டு போக ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு டயபெட்டிக்கோட ரேஞ்ச் வந்து வெறும் வயித்துல வந்து எயிட்டிலேருந்து நைன்ட்டி இருக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறமேலுக்கு வந்து ஒரு ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே இருக்க வேண்டியது ஒரு ஒன் சிக்ஸ்டி காமிக்கலாம். இந்த ஒன் சிக்ஸ் நூற்றி அறுபது காமிக்கும் போது நம்ம அது வந்து பார்டரில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்பயே வந்து நம்ம ஒரு முறையான ஒரு உணவு பழக்க வழக்கம் இல்லை உடற்பயிற்சியை மேற்கொண்டு அதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா ஓகே தான். ஆனால் அதை தவற விடும் பட்சத்தில் ஒரு டூ ஹண்ட்ரட் சம்திங் போகும்போது நம்ம உடம்புல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, சாப்பிடு சாப்பாடு சாப்பிட்ட உடனே ஒரு விதமான அசதி, சோர்வு, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுக்கப்புறமேலுக்கு வந்து பாடி வந்து ஹீட் ஆகும். அதுக்கடுத்து உடவு உடம்புல வலி ஏற்படும். கை பாதம் கால் பாதங்களில் ஒரு விதமான அழுத்தத்தோட ஒரு வலி இருக்கும். நா வறட்சி ஏற்பட ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து வந்து இரவு நேரங்களில் ரொம்ப அடிக்கடி சிறுநீர் கழிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த சிறுநீர் வந்து எப்படி கழிக்கிறாங்கன்னா பிட்டு பிட்டாக போக ஆரம்பிக்கும், ட்ராப் ட்ராப்பாக வைக்க ஆரம்பிக்கும். யூரினரி இன்ஃபெக்ஷன், ஆண் ஆண்குறியிலையோ பெண் குறியிலையோ வந்து புண்ணு ஏற்படுதல், அந்த அலர்ஜி ஆகிறது. இதை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் உள்ளவங்கெல்லாம் கண்டிப்பான முறையில் சர்க்கரையோட அளவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சர்க்கரையோட அளவை வந்து வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சும் அந்த ஹெச்பிஏஒன்சி இந்த மாதிரியா ஒரு வழிகாட்டுதல் முறையில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது செக் பண்ணிவிட்டு வேரியேஷன் இருக்குன்னா நம்ம ரொம்ப ஒரு டூ ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரடுக்கு மேலே போகுதுன்னா மருத்துவர் அணுகி சரியான ஒரு மருந்துகளையோ முறையான உணவு பழக்க வழக்கத்தை எடுத்து எடுத்துக்கும் போது நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வரலாம். இந்த டைப் டூ டயபிட்டிஸில் வந்து நிறைய பேர் மருந்து மாத்திரைகள் எடுத்தும் அந்த சுகர் லெவல் குறையாமல் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து வெறும் வயித்துல வந்து ஒரு ஒன் எயிட்டி இருக்கும், நூற்றி எண்பது இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு இரநூத்தி எண்பதாக மாறும். இருந்தாலும் மாத்திரை மருந்துகள் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த டூ ஹண்ட்ரட் சம்திங் போகும்போது என்ன நடக்கும்னா நம்ம உடம்புல நிறைய சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு கூடும்போது பல்வேறு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த ரத்தம் வந்து உடம்புக்குள்ளே எல்லா உறுப்புகளையும் போய் வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு அந்த ம மதுமேக நோயின்னு சொல்லுவோம் நம்ம ஆயுர்வேதத்தில். அந்த மதுன்றது என்னென்னா தேன், மேகம்ன்றது ரத்தம். இந்த ரத்தத்தில் அந்த சர்க்கரை சுற்றிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கால் பாத நரம்புகளில் போய் படியுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டயபெட்டிக் நியூரோபதியில் கொண்டு போய் விட்டுரும். அந்த கால் நரம்புகள்லாம் பாதிப்பு ஏற்படுத்தி காலில் மத மதப்பு, எரிச்சல் இல்லை உணர்வற்ற நிலைக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிரும். இதே இது வந்து ஒரு இருதயத்தில் போய் படியுதுன்னா அது கார்டியாக் அரெஸ்ட்டில் கொண்டு போய் விட்டுரும். இதே இது வந்து கண் நரம்புகளில் போய் படியுதுன்னா டயபெட்டிக் குளுக்கோமா, சொல்லி கண் அழுத்த நோய்களில் கொண்டு போய் விட ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து என்னென்னா உறுப்புகள் எல்லா உறுப்புகளையும் பாதிக்கக்கூடிய ஒரு நோய் தான் வந்து சர்க்கரை நோய். ஓகே, இதை எப்படி என்ன பண்ணுறதுன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அதுக்கு ஒரு எளிய முறை வந்து என்னென்னா உணவு பழக்க வழக்கம். அதை கொஞ்சம் நம்ம மாற்றிக்கிட்டோம்னா கண்டிப்பான முறையில் வந்து நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அப்போ உங்கள் உடல், உங்கள் உங்கள் வயசு, அந்த நோயோட தீவிரம், அந்த நோயோட பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்த்துட்டு தான் நம்ம அந்த டயட்டுன்றதை சரியாக கொடுக்க முடியும். இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து வெறும் வயித்துல ஒரு நூற்றி எண்பது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு இரநூத்தி எண்பது, இது குறையவே மாட்டேங்குது சார். இது வந்து என்ன செய்யுதுன்னா நைட்டு எனக்கு யூரினரி சென்சேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, அது ரொம்ப தூக்கத்தையே தொந்தரவு பண்ணிடுது, பாதை எரிச்சல் மத மதப்பு இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்தாங்க. அவங்களுக்கு வந்து அலோபதி மருந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நீங்கள் அதையும் எடுங்கம்மா, அதோடு சேர்த்து நான் சொல்கிற வழிமுறைகளையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து கால் பாத மத மதப்பு எரிச்சலுக்கு வந்து கால் பாதத்தில் செய்யக்கூடிய அந்த பூசா தெரப்பின்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது. அந்த தெரப்பி பண்ணும்போது என்ன நடக்கும்னா பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவைஸ் பண்ணும். அந்த இம்ப்ரூவைஸ் பண்ணும்போது அங்கே இருக்கிற செல்கள்லாம் மெட்டபாலிக் ஆகி அங்கே புது செல்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். அந்த கால் எரிச்சல் மத மதப்பு குறைய ஆரம்பிக்கும். இதோடு சேர்த்து உணவு கட்டுப்பாடு, உடல் பயிற்சியை மேற்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இது கண்டிப்பான முறையில் வந்து இது எல்லாம் சேர்த்து செய்யும்போது தான் அது நடக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து மெல்ல மெல்ல ஆங்கில மருந்தை நிப்பாட்டி இப்போ வந்து உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இதிலேயே நம்ம கொண்டு போயிட்டுருக்காங்க. இது போன்ற பிரச்சனைகளில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பயப்படக்கூடாது. பயந்துட்டோம்னாலே நம்ம வந்து ஒரு எளிமையான ஒரு வழிமுறைகள் நம்ம வந்து நம்மளுக்கு கிடைக்காது. இதில் நிறைய பிரச்சனைகள் என்னென்னா, மாற்றுமுறை மருத்துவத்துக்கு போகும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஆங்கில மருத்துவத்தை அறவே நிப்பாட்டுங்க, நான் சொல்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து பத்தில் ஒரு மூணு பேருக்கு அது கரெக்டாக இருக்கும், மீதி ஏழு பேருக்கு வந்து பிரச்சனைக்குள்ளே தான் முடியுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, அந்த மாற்றுமுறை மருத்துவத்தை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஆங்கில மருத்துவத்தையும் எடுத்துக்கோங்க, அதோடு சேர்த்து பாரம்பரிய மருத்துவத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உடம்பு எந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு அதை பொறுத்து ஆங்கில மருத்துவத்தை மெல்ல மெல்ல குறைச்சி நம்ம ப பாரம்பரிய முறையிலேயே நம்ம உடம்பை பராமரிச்சிக்க முடியும். இப்போ ம அந்த கால் பாதை எரிச்சல் மதம் படம் வந்தவங்க வந்து இப்போ வந்து இந்த யூரினரி சென்சேஷன் வந்து அதிகபட்சம் ஒரு ஏழு நாளில் அரெஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த கால் பாதை மத மதப்பும் மெல்ல மெல்ல குறைஞ்சி இப்போ வந்து இயல்பு நிலைக்கு வந்துட்டாங்க. அவங்களால சுத்தமாக வாக்கிங்கே போக முடியாத இருந்தவங்க இப்போ வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைப் டூ diabetes வர்றதுக்கு நிறைய காரணங்களை நம்ம பார்த்தோம். அதில் வந்து முக்கியமாக வந்து நம்மளோட உணவு பழக்க வழக்கம். அந்த உணவு பழக்க வழக்கம் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம வந்து இயற்கைக்கு நெருக்கமான உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா சர்க்கரை வந்தவங்களாக இருக்கட்டும், சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படாதவங்களாக இருக்கட்டும், மறுபடியும் வராமையும் பார்த்துக்க முடியும். இயற்கைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உணவுகள், உதாரணத்துக்கு நாட்டு காய்கறிகள், நாட்டு பழங்கள், தானியங்கள், சாம, குதிரைவாலி, வரகு இந்த போன்ற தானியங்கள்னால சமைச்ச உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதே மாதிரி புளிச்ச மாவுனால் ஆன உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. எண்ணெய் பதார்த்தத்தை தவிர்க்கிறது நல்லது. ஜீரணத்தை நேரத்தை அதிகமாக எடுத்துக்கக்கூடிய உணவுகள் மைதா, சிக்கன், கோழிக்கறி, இந்த இது போன்ற உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இரவு நேரத்தில் வந்து ஈஸியாக எளிமையாக ஜீரணமாகக்கூடிய புட்டு, ஆப்பம் இந்த மாதிரியா ஒரு எளிமையான ஒரு உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது.
சர்க்கரை நோயாளிகளை வந்து இனிப்பு சேர்ந்த பழங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இனிப்பான பழங்கள் எடுத்தால் அவங்களுக்கு குளுக்கோஸ் லெவல் ரொம்ப கூட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதோடு சேர்த்து வாரத்துக்கு இருமுறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு வந்தால் உடம்பு உஷ்ணம் தணியும், பித்தம் தணியும். ஆவார டீ போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லாட்டினா கத்தாழை கத்தாழையை வந்து சாப்பிட்றது சர்க்கரையோட அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வரும். கத்தாழையை வந்து எப்படி ரெடி பண்ணணும்னா, அந்த கத்தாழையோட ச சதை பகுதியை மட்டும் எடுத்து ஒரு ஆறு தண்ணி வச்சு வாஷ் பண்ணணும். ஏன்னா அதில் வந்து நச்சுத்தன்மை உரு உருவாக்கக்கூடிய அந்த நுண்ணுயிரிகள் இருக்கிறனால ஒரு ஆறு தண்ணியில் வாஷ் பண்ணணும். ஆறு தண்ணி வெவ்வேறு தண்ணியாக இருக்கணும். வாஷ் பண்ணி காலையில் ஒரு ரெண்டு பீஸ், ரெண்டு விரல் அளவுக்கு ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு வந்தாலே சர்க்கரை வந்து கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இனிப்பு இனிப்பு சேர்ந்த பதார்த்தங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. மனநிலையை வந்து நம்ம எப்பயுமே வந்து ஒரு சீராக வச்சுக்கணும். அடிக்கடி டென்ஷன் ஆகிறவங்களுக்கும் சர்க்கரையோட அளவு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய அட்ரினலின் வந்து அட்ரினலின்ற ஹார்மோனை சுரக்கும் போது நம்மளோட எக்ஸஸ் ஃபேட் வந்து குளுக்கோஸ் அடிக்கடி கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கும். அடிக்கடி கன்வெர்ட் ஆகும்போது என்ன நடக்கும்னா, கணையம் வந்து அதுக்கு ஒர்க்லோட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ வந்து டயபெட்டிக் வர்றதுக்கான ரீசன் நிறையா இருக்குது. இந்த டைப் டூ டயபெட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை பற்றி நம்ம இப்போ தெளிவான ஒரு விளக்கத்தை பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான ஒரு வழிமுறைகள், என்னென்ன உணவு சாப்பிட்ணும், எது எது சாப்பிடக்கூடாது, நம்ம மனநிலையை எப்படி வச்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா சர்க்கரை நோயினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து எளிமையாக வெளிவர முடியும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், அதுக்கு முறையான விளக்கம் தரப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.